நேர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்தித்திருக்கின்றோம். ஸ்ரீலங்காவை மையப்படுத்தி பல நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருந்தாலும் இன்றைய நாள் தை திருநாள். எல்லோரும் தைப்பொங்கலை மகிழ்ச்சியாக உற்சாகமாக வீடுகளில் கொண்டாடி கொண்டிருக்கின்ற தருணத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கினுடைய வடக்கு விஜயம் தைப்பொங்கலை ஒட்டியதாக இருந்தது. இன்றைய தினம் முழுவதும் அவருடைய தைப்பொங்கல் நிகழ்வுகள் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி அதுக்கும் வடக்கை மையப்படுத்தி இடம்பெற்று வருகிறது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி ஐநா ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையினால அனுரவினுடைய இன்னும் ஒரு முகமானது வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றது. அவருடைய நகர்வுகள் எப்படி இருக்கின்றன என்பது சார்ந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அது சார்ந்து நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இலங்கையில் இன்றும் வழமை போலவே அரசியல்வாதிகளுடைய வாழ்த்துச் செய்திகள் மற்றும் நல்லிணக்க காட்சிகளுடன், அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கின்ற அந்த ஒரு வார்த்தையோடு இலங்கையில தைப்பொங்கல் நாள் நகர்கின்றது என்பதை தான் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஈழத்தமிழினத்தை பொறுத்தவரை இன்று போல இதுவரை எத்தனையோ பொங்கல் வாழ்த்துக்களை கண்ட இனம் அது என்று சொல்லலாம். அதிலும் மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ் தேசிய அதிலும் மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தன் பல்வேறுபட்ட இடங்கள்ல சொல்லி இருக்கிறார். தைப்பொங்கலுக்கு தீர்வு கிடைக்கும், தீபாவளிக்கு தீர்வு கிடைக்கும் என்கின்ற பல நகர்வுகளை சொல்லி இருக்கின்றார். அதிலும் இரா சம்பந்தன் 2015 சொன்ன அடுத்த பொங்கலுக்கு இடையில் தமிழருக்கு அரசியல் தீர்வு என்ற காலங்கடந்ததே இந்த வருடத்தின் 10 வருடங்களாக இருக்கிறது என்ற விடயத்தை நாங்கள் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இன்று அரசாங்கம் என்ற வகையில அனுர தரப்பினுடைய நல்லிணக்க பொங்கலை உலையேற்ற காட்சிகள் வந்து ஜாலை 2 இடங்கள்ல வந்து வெளியிடப்பட்ட நிலையில பொங்கி வந்த நல்லிணக்க காட்சிகளை மங்க வைக்கின்ற வகையில் தமிழர்கள் மீது ஸ்ரீலங்கா நடத்திய காந்த நாசகார போரில் பாலியல் வன்கொடுமைகள் குறித்து ஐக்கிய நாடுகள் அறிக்கையை வந்து இந்த வாரம் வெளியிட்டு இருக்கின்றது. ஐநாவின் அறிக்கையில வந்து முள்ளிவாய்க்கால் பேரவலம் வரை ஸ்ரீலங்கா படையினரால் தமிழர்கள் மீது இழைக்கப்பட்ட பாலியல் குற்றங்கள், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் என்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இவ்வாறான கொடூரங்களை செய்த படையினர் அல்லது அதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய படை முகங்களை தண்டிக்க விரும்பாத அரசாங்கத்தின் பட்டியலில் அனுரவின் ஆட்சியும் இப்போது உள்ளடக்கப்படுகின்ற நிலையில இருக்கிறது என்ற விடயத்தை நாங்கள் இந்த இடத்துல ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே நாங்கள் ஒரு விஷயத்தை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். யுத்தம் முடிவுற்று இற்றை ஆண்டுகள் வரையில் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் என்பது இடம்பெறுகிறது. இதிலும் மிக முக்கியமான நகர்வு என்னவென்று சொன்னால், வருடா வருடம் நாடுல பல்வேறுபட்ட சுபபோக நிகழ்வுகள், திருவிழாக்கள், நல்ல நாள் திருநாள் என்று பெரு கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய நாளிலும் கூட தைப்பொங்கலை வெகு விமரிசையாக எங்க பார்த்தாலும் களை கட்டியது தைப்பொங்கல், மக்கள் பிரதிநிதிகள் இங்கே விஜயம் செய்கிறார்கள் திருவிழாவை கொண்டாடுவதற்காக, அனுரவோடு பொங்கல், இவ்வாறான பல்வேறுபட்ட மிகப்பெரிய அளவிலான தலைப்புகளோடு நாங்கள் சமூக வலைத்தளங்கள்ல செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் காணாமல் போன உறவுகள் இற்றை வரைக்கும் அவர்களுக்கு அந்த பொங்கல் நாள் என்பது கரி நாளாக சொல்லப்படுகிறது. கரி நாள் எங்களுக்கு எங்களுடைய குழந்தைகள் சார்ந்து இருக்கக்கூடிய தீர்வு, அதுக்கான விவகாரங்களுக்கான தீர்வு எப்ப கிடைக்குதோ அப்பதான் எங்களுக்கான கொண்டாட்ட நாள் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய கரி நாளை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது இவ்வாறு இருக்க ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையில வந்து காலாகாலமாக செய்யப்படுகின்ற ஒரு விடயம் இனப்படுகொலைக்கான நீதி கோரி அங்கு கதைப்பது, காணாமல் போன உறவுகளுக்காக வேண்டி கதைப்பது, தமிழர் தாயக பகுதியில் இடம்பெறக்கூடிய அநீதிகளை கண்டு அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய விடயங்களை சுட்டிக்காட்டி தீர்வு வேண்டும் என்பதை மேலும் எடுத்துரைக்கின்ற அதுக்கு வலு சேர்க்கின்ற வகையிலான பல நகர்வுகள் இடம்பெறுவது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த இடத்துல சொல்ல வேண்டும், ஐநாவுல கூட எங்களுடைய தமிழ் மக்கள் பிரதிநிதிகளுடைய ஒற்றுமையின்மை என்பது வெளிப்படுத்தப்படுகிறது. ஆகவே இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையினால வந்து அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையில வந்து எந்த விடயத்தை சொல்லி இருக்கிறது என்பது பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே எது எப்படி இருந்தாலும் அனுரவினுடைய ஆட்சியில ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும் என்று சொன்ன விடயங்கள் எல்லாம் இன்று கிடைக்குமா இல்லையா என்கின்ற ஒரு நிலையிலேயே இருக்கின்றது. நம்பி நம்பி வாக்கு போட்டு மக்கள் ஏமாந்ததுதான் மிச்சமாக இருக்கிறதை ஒழிய அவர்களுடைய நிலைப்பாடு என்பது அப்படித்தான் நகர்ந்து செல்கிறது என்பதை நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே எது எப்படி இருந்தாலும் இன்றைய நாளில் ஸ்ரீலங்காவை மையப்படுத்தி கோலாகலமாக பொங்கல் நிகழ்வு இடம்பெறுகிறது. அனுர அவர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இருப்பினும் தமிழர் தாயக பகுதியை பொறுத்தவரையில் மக்கள் இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் தமிழ் மக்களுக்கான நீதி இனி வருகின்ற நாட்களில் அது கிடைக்குமா? இந்த பொங்கலும் கடந்து விட்டது, இதுவும் ஏமாற்றமாக முடிந்து விட்டது. ஐநா தன்னுடைய அறிக்கையில பல விடயத்தை சொல்லி இருக்கிறது. ஐநா ஒரு கோரை முகத்தை வழிகாட்டி இருக்கிறது. இருப்பினும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் ஐநா எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்க போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.